அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. நாளை சனி மகா பிரதோஷம், சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை. இரண்டு விசேஷங்கள். முதல்ல சனி பிரதோஷம் எடுத்துக்கலாமா, புரட்டாசி சனி எடுத்துக்கலாமான்னா புரட்டாசி சனி தான் முதல்ல. ஏன் அப்படின்னா காலையில நீராடி அந்த கோவிந்தா நாமம் சொல்லி வீடு வீடா சென்று யாசகம் கேட்கணும். வீடு வீடா அந்த செம்புல நல்லா நாமம்லாம் போட்டு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி போய் எல்லா இடத்துல போய் யாசகம் கேட்டு வரவங்க. அந்த அவங்க ஒவ்வொரு வீட்டில் அரிசி பணம் போன்றவற்றை செலுத்துவார்கள். அது வந்து பெருமாளுக்கு காணிக்கையாக செல்லு அந்த அரிசியில ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்துக்கு பிரசாதமாக படைச்சு அதுக்கு சாமிக்கு படைக்கிறது. அது ஏன் அன்னைக்கு அப்படின்னா கோவிந்தா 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 அப்படின்னு சொல்றது அப்படின்னா அந்த பெருமாளுக்கு உகந்த கிழமை சனிக்கிழமை, புரட்டாசி மாதம், கன்னியா மாதம், கன்னியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாவது ராசியில வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதுல புதனுடைய வீடு, பெருமாளுக்கு உகந்த இது. நாமத்திலே மிகவும் உயர்வான நாமம் கோவிந்தா. ஆகவே ஓம் நம நாராயணாங்கிறத விட கோவிந்தான்னு சொல்லி வழிபாடு செய்கிறவங்களுக்கு தான் அதிகமாக பலன் கிடைக்கும். அதனால அந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம், லட்சுமி சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் போன்றவற்றை சொல்லி நீர்மோர், பானகம் மற்றும் இளநீர் போன்றவற்றை படைத்து, அன்னமெல்லாம் படைத்து, நம்ம வீட்டில் என்ன சாதம் பண்ணியிருக்கோம் அதை படைத்து இந்த மாதிரி பூஜை செஞ்சு வரும்போது துளசியால் அர்ச்சனை செய்யணும், கதம்ப மலர்களால் அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வரும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்கள் வந்து குறையும். எதுக்கு அப்படின்னா நம்ம கர்மா அப்படிங்கிறது அடிப்படையில் இந்த இறைவன்கிட்ட நம்ம வந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்றபடி சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்காண்டி தான் சில விசேஷங்கள் வந்து குறிப்பிட்ட நாள் கையாளுறோம். எல்லா விசேஷம் எடுத்துட்டாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு 30 விசேஷம் வருதுன்னா அந்த 30 விசேஷத்துக்கு அதே தான் நம்மளை அதிலே முக்கியமான ஏதேனும் ஒன்று கையாளுறோம். நிறைய இருக்குது. அப்போ நிறைய விசேஷத்துல நம்ம ஏதேனும் ஒன்று கையாண்டு அது மூலமா அந்த இறைவனை அடையிறதுக்கு உண்டான மார்க்கத்தை நம்ம தேடிக்கணும். இறைவனை அடைகிறதுக்கு உண்டான மார்க்கம் நம்ம தேடவில்லை என்றால் அதுவே நம்மளுக்கு வந்து தோஷமாகும், கஷ்டமாகும். இறைவனுடைய அனுகிரகம் பெறவில்லை என்றால் அந்த இறைவனே நம்மளுக்கு வந்து ஒதுக்கி விடுவார். இறைவன் ஒதுக்குவதோடு அல்லாது அதுக்கு சார்ந்த உபாங்க தேவதைகள் நம்மளுக்கு வந்து துரத்தி விட்டுருவாங்க. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பெரிய ஓனரை போய் பார்க்கணும், ஒரு மினிஸ்டரை போய் பார்க்கணும்னா, ஒரு மினிஸ்டரை போய் பார்க்கணும்னா எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு வார்டு மெம்பர் பார்க்கணும்னாலும் எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்னா எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு ஐஜி பார்க்கணும்னா எவ்வளோ இது தாண்டி போகணும். அது மாதிரி தான் ஒன்று ஒன்று ஒரு கணக்கு. அதுதான் உபாங்க தேவதை. ஒரு ஐஜி பார்க்கணும்னா எத்தனை பேர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும்? டைரக்டாக நம்ம ஐஜி போய் பார்க்க முடியாது. சாதாரண ஒரு போலீஸ் டியூட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரை போய் பார்க்கணும்னா எத்தனை ப்ரொசீஜர் இருக்குது. கீழிடமிருந்து மேலிடம் வரைக்கும் போகணும். அதே மாதிரி மந்திரி, ஒரு சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் எது எடுத்தாலும் அவரும் மனிதர். அவரை பார்க்கணும்னா எத்தனை விஷயங்கள் நம்ம தாண்டி போய் அவரை பார்க்கணும். அதே மாதிரி இறைவன் நம்ம படைக்கப்பட்ட இந்த ஜென்மாவில் இந்த கர்மாவை சுமந்து நம்ம வாழக்கூடிய தன்மையில இறைவனை சார்ந்து வாழாத பட்சத்தில் அதுவே தோஷமாக வந்து கர்மாவாக மாறும். அதனால இந்த கர்மாவில இருந்து நம்ம முற்றி பெறணும் அப்படின்னா அது நிறைய இந்த மாதிரி வழிபாடு அந்த சமயத்துல, அந்தந்த காலத்துல, அந்தந்த நேரத்துல பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து அந்த கோவிந்த நாமம் சொல்லி இந்த புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை, மொத்தம் 4 சனிக்கிழமை புரட்டாசி மாதம், இது வரக்கூடியது 3வது சனிக்கிழமை நாளை தினம். ஆகவே இந்த 3வது சனிக்கிழமை பெருமாளுக்கு நல்ல படையில் வைத்து சக்கரை பொங்கல், கேசரி, என்னால பாயசம், பட்சணங்கள், நல்ல காய்கறி கூட்டுகள் செய்து, அது மட்டும் இல்லாமல் சகஸ்நாமம், நீர்மோர், பானகம், மாவிளக்கு போடுங்க, நீராஞ்சனம் பண்ணுங்க. நீராஞ்சனம்னா தேங்காயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர வர நம்மளுக்கு உண்டான சுமைகள் வந்து குறையும். அதாவது இப்போ கர்மா சொல்றது, அந்த கர்மாவுடைய சுமைகள் நம்ம வந்து குறையும். இதுதான் இந்த இறைவனுடைய வழிபாடுல நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை வந்து கையாளும். இன்றைய தினமே மாலை பொழுது சிவ ஆலயத்துல சென்று பிரதோஷ விரதம் இருந்து உபவாசம் இருக்கிறவங்க, பிரதோஷ உபவாசம் இருக்கிறவங்க அந்த பெருமாளுக்கு, சிவபெருமானுக்கு போய் தரிசனம் செய்து வில்வத்தல அர்ச்சனை, நந்தி பகவானுக்கு அருகம்புல் வில்வத்தல அர்ச்சனை, சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாத்தி அர்ச்சனை மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எல்லை இல்லாத பலன் கிடைக்கும். நம்மளுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா அந்தந்த காலம், அதாவது சனி பிரதோஷம்னா ஒரு சனி பிரதோஷம் வழிபட்டாலே 11 பிரதோஷம் வழிபட்டதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷம் முழுசா விரதம் இருந்து வழிபட்டால் 54 பிரதோஷம் இருந்து வழிபட்ட உண்டான பலன் கிடைக்கும். ஒரு 3 சனி பிரதோஷம் முழுமையாக விரதம் இருந்து நம்ம வழிபட்டால் 108 பிரதோஷம் உண்டான பலன் கிடைக்கும். ஆகவே ஒரு மனிதன் 108 பிரதோஷத்தை தவறாமல் விரதம் இருந்து வழிபட்டால் அவனுக்கு முத்தி கிடைக்குங்கிறது சாஸ்திர விதி. அப்ப முத்தி நிலை அடையணும்னா அந்த பகவானை போய் நம்ம வந்து முழுமையா சரண. அது எவ்வளோ 108 மாதம் அப்படிங்கிறது 2 வருடம் மேலே தாண்டிடும். அப்ப வருஷத்துக்கு 12 மாதம், அப்ப 24 தான் வரும். 24 பிரதோஷம் தான். அப்ப பாருங்க எத்தனை வருஷம் கிடக்கணும். அப்போ அந்த வருஷத்தை தவறாமல் நம்ம வந்து வழி வழியா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர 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 இந்த பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு 5 வருட காலமாக பிடிக்கும். தவறாம இடைவிடாது எந்த வேலையாக இருந்தாலும் அந்த விரதம் கையாண்டு வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு இந்த ஜென்மாவுடைய கர்மா வந்து நிவர்த்தி. கர்மா தான் நம்மளுக்கு எல்லா வகையான தடைகளையே கொடுக்குது. என்ன சொல்லுவோம், நீ மூச்சு கடைசி மூச்சு ஊட்டுற வரைக்கும் நீ இறைவனை சார்ந்தே இரு. அந்த மூச்சு போனால் இந்த இறைவன்கிட்ட போய் சேரும். சரி, மூச்சு போற நேரமாவது நம்மளுக்கு வந்து நல்ல கதி கிடைக்காத, அது நீ எதிர்பார்க்காத. அந்த கதி கொடுக்கக்கூடியது அவருடைய கையில விட்டுணும். ஐயா என்னுடைய மூச்சு கடைசி மூச்சியா இருந்தாலும் சரி, முதல் மூச்சியா இருந்தாலும் சரி, அது உன் கையில ஒப்படைக்கிறான்னு சொல்லி ஒப்படைக்கணும். அந்த தன்மை வந்துட்டாலே எல்லா வகையான நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு உருவாயிடும். ஆகவே இன்றைய தினம் வழிபாடு தவறாமல் செய்து காலை பொழுது பெருமாளுக்கு கோவிந்தா நாமம் சொல்லி வழிபாடு செய்து படையல் பூஜையெல்லாம் செய்து, மாலை பொழுது சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தாலயம் அர்ச்சனை செய்து பிரசாதங்கள் படைத்து வழிபாடு செய்யும்போது இரு விசேஷங்கள், இரு தேவர்களுக்கு உண்டான விசேஷம். காக்கக்கூடிய கடவுள் நாராயணன், அழிக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான்னு சொல்லுவோம். ஆனா இருவருமே நம்மளுக்கு ரட்சிக்கக்கூடியவர்கள். இருவருமே நம்மளுக்கு என்ன ரட்சிக்கக்கூடியவர். நாராயணான்னு சொன்னாலே போதும், நான் இருக்கிறேன் என்று வந்துடுவார். சிவனே அப்படின்னு சொன்னா போதும், உன் கர்மாவை நிவர்த்தி பண்ற நான் ஓடி வரேன்னு சொல்லி வந்துடுவார். அப்போ நீ மனம் முகர்ந்து சொல்லக்கூடிய நாமம் தான் அங்க வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை கொடுக்குது. பிரகலாதன் எடுத்துக்கோங்க, நிறைய இது இருக்குது, நிறைய பக்தர்கள் இருக்காங்க. பாண்டுரங்கன் எடுத்துங்க. அப்போ சேவை மனப்பான்மையோட அந்த இறைவனை நம்ம நாடுனாலே உங்களுக்கு அவர் வாசல் முன்னாடி வந்து நின்றுடுவார். சேவையோட, அதாவது பக்தியோட, பிறர் அன்பு காட்டக்கூடிய தன்மையில பிறருக்கு சேவை செய்து முத்தி நிலையை அடையக்கூடிய தன்மை, பிறருக்கு உபகாரம் இல்லாமல் செய்து, அபகாரம் இல்லாமல் உபகாரம் செய்து, பிறருக்கு வஞ்சிக்காமல் நிந்திக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு எல்லா வகையான அனுகிரகம் கிடைக்குது. அந்த மாதிரி தானங்கள், தர்மங்கள், அந்த மாதிரி மனம் எப்பவுமே தூய்மையோட வச்சுட்டு இருக்கும்போது இறைவன் நம்ம வாசல் முன்னாடி வந்து நிற்கணுங்கிறது பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் வாழ்ந்த மகான்களே சொல்லியிருக்காங்க. அந்த வரலாறு எடுத்து படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உன்னதமா இருக்குது. அப்போ கண்டது விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளம். நன்றி, வணக்கம்.